சித்திரம் கைப்பழக்கம், செந்தமிழ் நாப்பழக்கம், எத்திசையும் புகழ் மணக்கும் என் தமிழ் பேசையிலே. சிந்தையில் சிவனை வைத்தால் செந்தமிழ் தேனாய் வரும். இந்த விக்கிரவாண்டி தொகுதியிலே இந்த 4-5 நாட்காக நாங்கள் வாக்கு சேகரித்து கொண்டிருக்கிறோம். ஆனால் வாக்கு சேகரித்து போகும் நேரத்தில் ஒரு மக்கள் கூட வீட்டில் இல்லை. இது ஜனநாயகமா பணநாயகமான்றது எப்படி பார்க்கறது? ஆனால் கூடாரம் போட்டு உள்ளே வச்சு அவங்கள வந்து மக்கள் எல்லாம் உள்ளே கொண்டு போயிடுறாங்க. நாங்கள் எப்படி போய் ஓட்டு கேட்க முடியும்? நல்லா சிந்திச்சு பாருங்க. இந்த மக்களை எப்படித்தான் திட்டினாலும் எப்படித்தான் போனாலும் அவங்களுக்கே ஓட்டு போடுறாங்க. கொஞ்சமாவது சிந்தித்து பார்க்கணும் மக்கள். என்னப்பா போன தடவை ஓட்டு போட்டு இந்த விழுப்புரம் அமைச்சர் பொன்முடி என்ன சொன்னார்? ஓசி பஸ். அதை சொல்லியும் இந்த மக்களுக்கு இது புரியாமல் அவங்களுக்கே ஓட்டு. ரெண்டாவது, நீ எஸ்சி தானே ஒதுக்குறாரு, அப்படி இருந்து அவருக்கு தான் ஓட்டு. இது எல்லாம் பார்க்கும்போது நமக்கு எப்படி இருக்கு? அவ்வளவு கீழ்த்தரமா போயிடுதா இந்த தமிழ் இனம்? நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். நான் அதிக நேரம் எடுத்துக்கொள்ளவில்லை. இந்த விக்கிரவாண்டி மக்கள் ஒரு நல்லாட்சி மலர தங்கை அபிநயாவுக்கு ஒளிவாங்கி சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்தால் ஒரு பெண் எப்படி தமிழக சட்டசபையை அலங்கரிப்பாள் என்பதற்கு இது உதாரணம். திமுக அண்ணன் சிவா போனார்னா 60னா 61, இதுதான் கணக்கு. ஆனால் அபிநயா போனால் அங்கே என்ன நடக்கும் என்பதை கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும் இந்த மக்கள். ஆனால் என் தங்கச்சி எல்லா மக்கள்கிட்டையும் ஒரு வாக்கு கொடுக்குறா. என்னன்னா, நான் கண்டிப்பாக வந்தால் டாஸ்மாக்கை ஒழிப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த அவளுக்காக அந்த ஓட்டை நீங்கள் உங்கள் ஓட்டை சிந்தாமல் சிதறாமல் போட்டு அவளை வெற்றி பெறச் செய்யுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்துக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். Naam Tamilar, நாமே தமிழர்.
அடுத்ததாக திண்டிவனம் பொறுப்பாளர் வழக்கறிஞர் பேச்சுமுத்து அவர்கள்.